அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலையும் ஒவ்வொரு விதமான ஆசைகளும் கனவுகளும் வேண்டுதல்களாக வைக்கப்படுது. ஆனால் எல்லா வேண்டுதல்களும் உடனே பலிப்பது கிடையாது. முருகனுக்கு இந்த ஒரு வேண்டுதல் நீங்கள் வைக்கும் பொழுது வேண்டியது 7 நாட்களில் நிறைவேறும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த எளிய முருக வழிபாடு எப்படி செய்வதுங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் நம்ம முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்பியவர்கள் யாரையும் அவர் கைவிடப்பட மாட்டார். ஒளி பொருந்திய மாசற்ற கந்தனுடைய சன்னதியை பார்த்து கைகூப்பி வழிபடுபவர்களுக்கு வழியெல்லாம் பறக்கும். உங்களோட மனசில் இருக்கிற ஆசைகளை நிறைவேற்றுறது தான் அவருடைய முழு முதற் வேலையாகவே இருக்குது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே இருக்கக்கூடிய ஆசைகளில் ஒன்று நீண்ட காலமாக நிறைவேறாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வேண்டுதலை நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வேண்டி இந்த ஒரு மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி வர்றது மூலயமா நிறைவேறுங்கிறது ஐதீகம். ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் நீங்கள் மனசில் வச்சு மாவிளக்கு ஏற்ற வருகிறேன்னு வேண்டிக்கோங்க முருகர்கிட்ட. முருகப்பெருமானின் இந்த மாவிளக்கு பரிகாரத்தை நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று தான் செய்யணும். தொடர்ந்து 7 நாட்கள் தவறாமல் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அதனால் 7 நாட்கள் தொடர்ந்து உங்களால் கோவிலுக்கு செல்ல முடியுமான்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. தேனும் தினையும் கலந்து மாவிளக்கு செய்யணும். தினை மாவு கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது தினையை வாங்கி லேசாக வாணலியில் போட்டு வறுத்து ஆற வச்சு மாவாக்கி வச்சுக்கோங்க. இந்த மாவு கூட நீங்கள் தேவைக்கு ஏற்ப சுத்தமான தேனை சேர்க்கணும். பின்பு கெட்டியாக நல்லா பிசைஞ்சு விளக்கு போல் செஞ்சு அதில் நீங்கள் ஒற்றை திரி போடணும். மனசில் ஒரே ஒரு ஆசையை மட்டும் நினச்சி அதை நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட சொல்லி அடம் பிடிச்சு கேளுங்க. முருகனுடைய சன்னதிக்கு போய் இந்த தினையும் தேனும் கலந்த மாவிளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இது போல் நீங்கள் தொடர்ந்து 7 நாட்களும் புதுசாக மாவிளக்கு செய்து தீபம் ஏற்றி முருகனை மனதார வழிபட்டுட்டு வாங்க. தேனும் தினையும் கலந்து மாவிளக்கு போடும் பொழுது முருகனே நேரில் வந்து அருள் புரிவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இதுவரைக்கும் நீங்கள் கேட்கப்படாத வேண்டுதல்கள், நிறைவேறப்படாத பிரார்த்தனைகள், பலிக்காத ஆசைகள்னு அத்தனையுமே 7 நாட்கள் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி முடிக்கும் பொழுது நிறைவேறும். ரொம்பவே எளிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது அறுபடை வீடுகளில் சென்று நீங்கள் முயற்சி செய்யுங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அல்லது பழங்கால முருகன் கோவில்கள், சக்தி வாய்ந்த முறையாக திருப்பணி செய்யப்படுற கோவில்களில் நீங்கள் இந்த பிரார்த்தனையை வேண்டி வைங்க. இப்படி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது மூலயமா தீராத கடன் பிரச்சனைகள், தீராத பிணிகள், நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலுமே இந்த 7 நாட்களும் நீங்கள் மாவிளக்கு போட்டிங்கன்னா நிச்சயம் குணமாகும். அது மட்டும் இல்லாமல் திருமணத்தடை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், சொத்து தகராறுகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே இந்த பரிகாரம் ஒரு நல்ல தீர்வை தரும். அதனால் முருகப்பெருமானை நம்பி நீங்கள் இந்த மாவிளக்கு பரிகாரம் செய்து நிச்சயம் நீங்கள் பலன் பெறலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.